இது அம்பிகை சன்னதிற்கு நேராக உள்ள தீர்த்த குல பகுதி. அற்புதமான திருக்குளம். நான்கு பக்கமும் அற்புதமாக அந்த கருங்கல் மண்டபமே யாத்திருக்கிறார்கள். இது ஒரு விநாயகர் சன்னதி. இங்கே குளத்துக்கரையிலே மிகவும் இருண்ட சூழ்நிலையில் தான் இருக்கிறது. மின்கட்டணமெல்லாம் அதிகமாகுனாலும் சூரிய ஒளி மின் திட்டத்தின் கீழாவது இது எப்பொழுதும் ஒளியுடன் இருக்க செய்ய வேண்டும். இங்கே பாதுகாப்புக்காக அந்த குளத்திலே ஒரு காப்பு கம்பிகள்லாம் போடப்பட்டிருக்கின்றன. இருந்தபோதும் மிகவும் இருண்ட பகுதியாக இருக்கிறது. ஏன்னா திருத்த வடிவாகவே பெருமான் இருக்கிறார் என்பது திருமுறைகளிலே பல பாடல்களிலே சுட்டப்பட்டிருக்கிறது. தீர்த்தன் சிவலோகன் என்பது திருவாசகம். சிவாய நம, சிவாய நம. சுற்றியும் வந்து நடப்பு பகுதி கிட்டத்தட்ட ஒரு 10 அடி அகலத்திற்கு இந்த கருங்கல் மண்டபமாகவே முன்னோர்கள் நமக்காக அமைத்து வைத்திருக்கிறார்கள். மிகவும் இருண்ட பகுதியாக இருக்கிறது. இதற்கும் மின்னொளி அதிகமாக ஆக்க வேண்டும்.